வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு சமையல் காணொலி ஒன்று தான்.
ஓ,
இன்றைக்கு வந்து சுஜி வீட்டை நிற்கிறபடியாக இன்றைக்கு சனிக்கிழமை. அப்போ சுஜி சொல்லிச்சது இன்றைக்கு இந்த கடல் உணவுகள் எல்லாம் வேண்டி இன்றைக்கு என்ன செய்ய போகிறீங்க?
அதை சீ ஃபுட் ரைஸ்ன்னு சொல்கிறது. கடல் உணவு சேர்ந்த ஒரு சோறு தான் அது. இன்றைக்கு ஒரு பெரிய சமையல் என்ன, எல்லாரும் சேர்ந்து தான் சமைக்க போகிறோம்.
ஓ,
அதோட வந்து அது உண்மையிலுமே சத்தானது. நாங்கள் அதுக்கு நண்டு இறால் கனவா அதுகளை தான் கூடுதலாக போட்டிருக்கிறோம். மீன் வகையை தவிர்த்து கொண்டு நண்டு இறால் கனவா அதோட சேர்த்து முட்டையும் சேர்த்து தான் இந்த நண்டு இறால் கனவா எல்லாம் கலந்து தான் உங்களுக்கு இப்படி படுத்து வைக்கலாம்.
நண்டு இறால்.
அது உண்மையிலுமே நல்ல ஒரு சத்தான சாப்பாடு என்ன.
ஓ,
அதைத்தான் நாங்கள் இன்றைக்கு செய்து காட்ட போகிறோம். அதோட வந்து நேற்று நீங்கள் நிறைய பேர் ஆதரவு தந்திருந்தீங்களே என்ன, வாழ்த்து சொல்லியிருந்த நீங்கள்.
எங்களோட காதலர் தின வீடியோக்கு என்ன எல்லாருக்குமே உண்மையிலேயே நன்றி.
நன்றி நன்றி, உண்மையிலுமே நன்றி. என்ன மாதிரி இல்லை நிறைய பேர் எதிர்பார்த்து கொண்டிருந்திருக்கணும்.
சந்தோஷமா இருந்தது என்ன?
அப்போ சந்தோஷமாக இருந்தது உண்மையிலுமே பார்க்க.
ம்.
தொடர்ந்து காணொலியை பார்ப்போமே.
ஓ,
நாங்கள் சீ ஃபுட் ரைஸ் செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா முதல் வந்து கனவா வாங்கியிருக்கிறோம். கனவா வந்து 2 கிலோ கனவா அளவில் வாங்கியிருக்கிறோம். அதோட பார்த்தீங்கன்னா நண்டும் அதே அளவு தான், 2 கிலோ நண்டு வாங்கியிருக்கிறோம். நண்டு இந்த அளவில் வாங்கினா தான் நல்ல. ஏன்னா நாங்கள் பொரிச்சு போட்டு அப்படியே தானே போட போகிறோம் சோத்துக்கு. அப்போ இந்த சின்ன நண்டாக பார்த்து தான் வாங்கினாங்க நாங்கள். அதோட இறாலும் வந்து 2 கிலோ இறால் வாங்கியிருக்கிறோம். ஏன்னா கோதெல்லாம் முடைக்கி அது கொஞ்சமாக வந்துடும், 1 கிலோவாக வந்துடும். பாருங்கள் எவ்வளோ பெரிய இறால். இறால் வந்து கொஞ்சம் பெரிய இறாலாக இருக்குது.
ம்,
இவ்வளோத்தையும் நாங்கள் துப்புரவாக்கி எடுக்கணும். பார்த்தீங்கன்னா அதுதான் பெரிய வேலை.
அதானே.
எல்லாத்தையும் துப்புரவாக்கி எடுப்போம். ஏன்னா நாங்கள் இப்போ எல்லாத்தையும் வடிவாக துப்புரவாக்கி எடுப்போம். பாருங்கள் இப்படி இருக்கணும். நாங்கள் வந்து நண்டு இறால் கனவா எல்லாம் நல்ல வடிவாக துப்புரவாக்கி எடுத்துட்டோம். இனி கழுவித்தான் எடுக்க போகிறோம். வடிவாக நாங்கள் 2-3 தண்ணியில் கழுவுவோம் வேணும். இந்த சின்னாக்கள் எல்லாம் போட்டு நிற்கிறபடியே ஒரே சத்தம் தானே.
ம்.
ஒரு மாதிரி நாங்கள் கஷ்டப்பட்டு உடைச்சு கழுவி எல்லாம் எடுத்துட்டோம். இனி இதை வந்து நாங்கள் பொரிச்சு தான் எடுக்க போகிறோம். கொண்டு போய் பொரிப்போம். என்ன கழுவி எடுத்த நண்டு இறால் கனவா எல்லாத்தையும் நாங்கள் முண்டா பொரிச்சு எடுத்துட்டோம்.
ஓ
இதை வந்து பொரிச்சு எடுக்க போகிறோம். அதுக்கு முதல் வந்து கொஞ்சம் மஞ்சளும் உப்பும் சேர்த்து தான் நாங்கள் பொரிக்க போகிறோம். மஞ்சள் போடுவோம், எல்லாத்துக்குமே போட்டுக்கொள்வோம். வேணா
ஓ,
இறாலுக்கும் போடுவோம்.
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்வோம். இப்போ நல்ல வடிவாக பிரட்டி எடுப்போம். அதே மாதிரி நாங்கள் வந்து இறாலுக்கும் பிரட்டி எடுப்போம். 2 கிலோ இறாலெல்லாம் உடைக்க இப்போ அதான் 1 கிலோ அப்படி தான் வருமே. பொரிச்செடுக்க இன்னும் குறைஞ்சிடும்.
அதுதான்.
அடுத்தது வந்து நண்டு. நண்டை வந்து கையால் பிரட்ட தேவையில்லை, நாங்கள் குலுக்கி விடுவோம். இனி நாங்கள் இப்படியே அடுப்பை மூட்டி பொரிச்செடுப்போம். நாங்கள் அடுப்பு மூட்டிட்டோமே என்ன.
ஓ,
இப்போ வந்து பொரிக்க போகிறோம். பெரிய தாஜிக்காம பொரிக்க போகிறோம். ஏன்னா நிறைய எண்டபடியாக கூட எண்ணெய் விட்டு தான் பொரிக்க போகிறோம்.
அடுப்பு சரியான சின்ன கிடக்கு, தாஜி கொஞ்சம் பெருசாக கிடக்குறேன்.
இன்றைக்கு பெருசாக இருக்குது. நான் இது இஞ்சால சைட்டுக்கு இல்லை தானே, நடுவுக்கானே விட போகிறோம். என்ன பொரியும் தாச்சி சூடாகட்டும் மேலே.
கோழி ஒன்று கத்தி கேட்குது, பிடிச்சி கொண்டு வரட்டும்.
இப்போ நண்டு இறால் எல்லாம் ஒன்றா சேர்த்து தானே கழுவினது. அப்போ கோழியை பிடிச்சிங்கன்னா நல்லா
ஏனென்றால்
பக்கத்து வீட்டு கோழி அது. தாச்சி எங்களுக்கு நல்லா சூடாகிட்டுது. நாங்கள் பொரிக்கிறதுக்காக தேங்காய் எண்ணெய் விடுவோம். நாங்கள் வந்து கணவாயை தான் முதல் பொரிச்சு எடுக்க போகிறோம். உப்பு தூள் பிரட்டின அந்த மஞ்சள் தூள் எல்லாம் பிரட்டின கணவாயை போட போகிறோம். கனவா வந்து வெடிக்கும் பொரிக்க வந்து மூடி தான் பொரிக்க வேணும். அதுக்காக தான் இந்த சட்டி வச்சிருக்கிறோம் மூடுறதுக்கு.
கவனமாக போடணும். எண்ணெய் நல்லா கோச்சிருந்தா வடித்து மூஞ்சில பறந்து விட்டுரும்.
மூடி விடுவோம் என்ன.
ஓ, வடிக்குது பாருங்க.
கொஞ்சம் பொரிய விட்டு பேருந்து நாங்கள் பிரட்டி விட பேருந்து பொரி வெடிக்காது. பார்த்தீங்கன்னா இப்போ பிரட்டி விடுவோம். இப்போ வந்து அந்த வெடிக்கிற தன்மை இல்லாமல் போடுது.
போடைக்குள்ளாம் கொஞ்சம் பயமாக இருக்குங்கண்ணா.
போடைக்க தான் கொஞ்சம் பயமாக இருக்கும். மற்றும்படி இந்த பொரிய வலிக்கிட்டு தானே நல்லா பொரிய எடுக்கும் எங்களுக்கு. ஆனால் நாங்கள் கணவாயை வந்து கொஞ்சம் நீள நீளமாக தான் வெட்டினாங்க. பொரிஞ்சோன்னா அப்படியே சுருண்டு கொண்டு வந்துடும். அதுக்காக கொஞ்சம் பெருசு பெருசாகவே வெட்டினாங்க. நாங்கள் நல்லா பொரிய எடுக்கும் எங்களுக்கு.
ஆனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு 1 2 இறால் கிடக்குது. எனக்கு இந்த கனவா கறி வேண்டாம்.
ஏன்னா தெரியும் இப்போ உங்களுக்கு நாங்கள் வேறு கறி வைக்கிறோம். கனவா வந்து எங்களுக்கு நல்லா பொரிஞ்சிட்டுது. இப்போ நாங்கள் எண்ணெயை வடித்து போட்டு எடுப்போம். பாருங்க எப்படி இருக்கு, நல்லா ரோஸ் நிறமாக வந்துட்டேன்.
வடிக்க மட்டும் பயமாக கிடக்கோ.
பயமாக தான் கிடக்கு, கையில எல்லாம் கொஞ்சம் பறந்துட்டுது எண்ணெய்.
அதுதான்.
அண்டைக்கு வேண்டின அந்த அகப்ப மாதிரி இது பிரியோசனப்படுது பார்த்தீங்களா? இதுக்கு நல்ல எண்ணெயெல்லாம் படிச்சு எடுக்கலாம். என்ன
இப்படி எல்லாத்தையும் வடிவாக வடித்து எடுப்போம். கணவாயெல்லாம் நாங்கள் பொரித்து எடுத்துட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இறால்லாம் பொரிக்க போகிறோம்.
இறால் வடிச்சு பறக்காதானே?
இல்லை, இவ்வளோ பொரியட்டுங்க எங்களுக்கு நல்லா. எங்களுக்கு இறால் வந்து நல்லா பொரிஞ்சிட்டுது. நாங்கள் இதையும் வந்து எண்ணெயை வடித்து போட்டு எடுப்போம். நாங்கள் எல்லாமே ஒன்றா சேர்த்து போடுறபடியாக பொரித்து வச்சிருக்கிற கணவாயோடையே சேர்த்து கொடுப்போம். நாங்கள் இறாலெல்லாம் பொரிச்சு எடுத்துட்டோம். இப்போ வந்து நண்டை பொரிச்சு எடுக்க போகிறோம். இப்படியே நாங்கள் பரவி விடுவோம். நல்லா பொரியட்டுக்கும் எங்களுக்கு. ஒருக்கா பிரட்டி விடுவோம் இப்படியே. இந்த இறால் கணவாயை விட நண்டு வந்து எங்களுக்கு வேகமாக பொரிஞ்சிடும். நல்லா முறுகி பொரிஞ்சிடும் பாருங்க. எப்படி கலர் மாதிரி.
கலர் மாறி வருது பார்த்தீங்களா? காலெல்லாம்
எங்களுக்கு நண்டு நல்லா பொரிஞ்சிட்டது. நாங்கள் இதையும் நல்லா வடித்து போட்டு எடுப்போம். எங்களுக்கு அடுத்த செட் நண்டும் பொரிஞ்சிட்டு தானே ஒரு மாதிரி
ஓ, அடுத்தது நீ ரைஸ் போடுறது தான் இல்லையாண்ணா?
பொரிச்செடுத்தாச்சு ஒரு மாதிரி.
கொட்டு போட்டால் சரியா?
அதுதான்
எனக்கு பிரச்சனை இல்லை, உங்களுக்கு தான் நட்டம். நான் சாப்பிட்ற இல்லை தானே.
இப்போ நாங்கள் இந்த கடல் உணவு சேர்ந்த சோறு கிண்ட போகிறோம். முதல்ல என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னால் முட்டையை கொஞ்சமாக வறுத்தெடுக்க போகிறோம். முட்டை வந்து கூடுதலாக போட்டு வறுக்கலாம். நாங்கள் அவிச்ச முட்டையும் சேர்க்கிறபடியாக ஒரு 5 முட்டை அளவில் வறுத்தெடுக்க போகிறோம். கொஞ்சம் எண்ணெயாக விட்டு வறுக்க போகிறோம். எண்ணெய் எங்களுக்கு நல்லா கொதிச்சிட்டுது. நாங்கள் இப்போ முட்டையை நல்லா உப்பு கொஞ்சம் சேர்த்து நல்ல வடிவாக அப்படி அடித்து போட்டு விடுவோம். நல்ல வடிவாக இப்படியே இப்படி இப்படி இப்படியே நாங்கள் வறுத்தாச்சு.
நல்லா வறுவாட்டு வந்துட்டு தானே.
பாருங்க, அந்த எண்ணெய் கொஞ்சமாக விட்டால் இந்த சட்டியில் அப்படி ஒட்டாமலுக்கு வரும். முட்டையை நாங்கள் இப்படியே கரையாக ஒதுக்கி விட்டுட்டு பார்த்தீங்கன்னா வெங்காயம், பெரிய வெங்காயமும் தக்காளி பழமும் கருவேப்பிலை பச்சை மிளகா வந்து கணக்கு எடுக்கையில் ஒரு 4 மிளகாய் அளவில் எடுத்துருக்குது. அவ்வளோத்தையும் நாங்கள் போட்டு அப்படியே கொஞ்சம் அந்த இது வந்து நல்லா அவியக்கூடாது, கரையக்கூடாது. ஒரு சாதுவாக எங்களுக்கு வதங்கினா சரி. இப்படியே நாங்கள் போடுவோம். இப்படியே கலந்து விடுவோம் முட்டையோட. அதோட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்த நாங்கள் அப்போ இந்த சோத்தோட கலக்கேக்கு எங்களுக்கு வந்து ஒரு நல்ல வடிவான கலராகவும் இருக்கும். அதோட என்ன
அதுதானோ.
ஒரு 5 நிமிஷம் அளவில் அடுப்பில் இருந்தால் காணும் எங்களுக்கு இந்த தக்காளி பழம் வெங்காயம். நாங்கள் இப்போ வந்து நண்டு இறால் கனவா எல்லாத்துக்குமே உப்பு போட்டு பொரிச்சிருக்கிறோம். அதே மாதிரி இதுக்கு வந்து தக்காளி பழத்துக்கும் எங்களுக்கு வெங்காயத்துக்கும் கொஞ்சமாக உப்பு தண்ணி சேர்ப்போம். ஏன்னா எங்களுக்கு ஒரு ஈரத்தன்மை வேணுமென்றதுக்காக தண்ணி கரைச்சி போட்டு உப்பு சேர்க்கிறேன். இப்படியே பிரட்டி விடுவோம். எங்களுக்கு இந்த தக்காளி பழமும் வெங்காயமும் வதங்கினது காணும். நாங்கள் அடுத்ததான் என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னால், இந்த பருவத்தில் நீங்கள் தேவைப்பட்டால் கட்டத்தூள் சேர்த்துக்கொள்ளலாம். நாங்கள் கொஞ்சம் சின்னாக்களெல்லாம் கூட சாப்பிட்றபடியாக கட்டத்தூள் சேர்க்க இல்லை. இப்போ வந்து நாங்கள் மிளகா சோஸ் கொஞ்சமாக சேர்த்துக்கொள்வோம். அப்படியே பிரட்டி விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல சோஸ் எல்லாம் விட்டு பிரட்டிட்டோம். இப்போ நாங்கள் பொரித்து வச்சிருக்கிற நண்டு இறால் கணவாயை சேர்க்க போகிறோம். இப்போ நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம். இப்படியே நல்ல வடிவாக பிரட்டும். அந்த எங்களுக்கு சோஸ் பிரட்டினா அந்த தக்காளி பழம் வெங்காயம் எல்லாமே செய்கிறதக்கனியாக பிரட்டணும்.
ஒரு 2 நிமிஷம் எங்களுக்கு இது தணலில் இருந்தால் காணும். எங்களுக்கு இந்த பிரட்டல் எல்லாமே ரெடி ஆயிட்டுது. நாங்கள் இனி சமைச்சு வச்சிருக்கிற சோத்தோடு சேர்த்து பிரட்டி எடுக்க அப்புறம் இதை இறக்குவோம் முதல். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பொன்னி அரிசி சோறு சமைச்சிருக்கிறோம். அதுக்கு வந்து லிக்ஸையும் கரட்டையும் மட்டும் வதக்காமலுக்கு பச்சையாக தான் சேர்த்துருக்குறோம். இப்போ இந்த நாங்கள் இந்த பிரட்டி வச்சிருக்கிற கலவையை போட்டு பிரட்டப்புறம் பிரட்டுங்க, பிரட்ட பிரட்ட போடுவோம். இப்படியே தூக்கி குலுக்கினாலும் சரி, இப்படியே நல்லா பிரட்டும். அப்போ அந்த இறால் கனவா எல்லாம் வடிவா.
ஒரு ஆளுக்கு கூட வந்துடும்.
நாங்கள் சோறு கூட என்றபடியே தான் இந்த பாத்திரம் எடுத்து நாங்களே என்ன
அதுதானே. மற்றது சூட்டோட தான் பிளாஸ்டிக் வழியாக போடக்கூடாது, ஆறிட்டு தானே.
சோறங்களுக்கு ஆறிட்டுது நல்லா. இந்த சோத்துக்கு நல்ல வடிவாக காணும் இந்த கலவை. ஏன்னா
ம்.
நாங்கள் சோறு வந்து ரெண்டாக பிரித்து வச்சிருக்கிறோம். மிச்சத்தை அதுக்கையும் போட்டு கலந்து விடுவோம். நாங்கள் இனி சாப்பிட்டு பார்க்க போகிறோமே என்ன.
ஓ,
அதோட கடல் உணவு கலந்த சோறு பிரட்டல் பாருங்க. இலையில தான் இன்றைய சாப்பாடு.
இந்த சாப்பாட்டு கடை வழியாக போட்ட மாதிரி கிடக்குது.
அதான் அதோட வந்து தயிர் சம்பல். இதுக்கு வந்து நாங்கள் இந்த பீக்கங்காய், தக்காளி பழம், வெங்காயம் எல்லாம் சேர்த்து தயிர் போட்டு
தயிர் சம்பல் நல்லா இருக்குது. அந்த கரண்டி தான் ஆக சின்னனா கிடக்குது.
சின்னதாக இருக்குதா. அதோட முட்டை, அவிச்ச முட்டை. இனி சாப்பிடுவோம் எல்லாருமே. என்ன
ஓ
நாங்கள் இப்போ சாப்பிட்டு பார்க்க போகிறோம். பால் வந்து வீடியோ எடுக்கிறார் என்னன்னு சொல்லி சொன்னால் அதை விட கடல் உணவு நண்டு நாள் சாப்பிட்ற இல்லை, எல்லாம் கலந்துட்டோம் நாங்கள். ஆளுக்கு இறைச்சி கறியும் சோறும் இருக்குது. நாங்கள் சாப்பிடுவோம். இன்றைக்கு சாப்பிட்றதுக்கு எங்களோட 2-3 பேர் கூடுதலாக இருக்கணும். வேணா சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க பாருங்க.
ஓ, வெக்கப்படையணும்.
ம்
சாப்பாட்டில்
சாப்பாட்டுல வெக்கம் இல்லையா?
டேய், நீங்கள் தான் சொல்ல வேணும் இந்த சாப்பாடு எப்படி இருக்கண்டா.
இவ்வளோ அமைதியாக சாப்பிட்றது இதுதான் பார்க்குறேன்.
எல்லாரும் பசி.
அதுதானே.
ம் உண்மையாக நண்டெல்லாம் நல்லா பொரிஞ்சிருக்குது. என்ன மாதிரி இருக்குது சொல்லுங்க வேணும் சாப்பாடு. ஆ உப்பு அதுகள் எல்லாத்தையும் சொன்னால் தானே தெரியும்.
இப்போ பசியில் சொல்ல இல்லாமல் இருக்கு.
ஆனால் எல்லாமே நல்லா பொரிஞ்சிருக்கு. உப்பு புளியெல்லாம் எனக்கு சரியாக இருக்குது, அளவாக இருக்குது. ஓ டேஸ்ட்டாக இருக்கா? அவாங்க நல்ல டேஸ்ட்டாக இருக்காமா. அதோட சம்பல் நாங்கள் வழமையாக பொரிச்சு பொரிச்சு நண்டு கறி, இறால் கறி, கனவா கறின்னு வச்சு காட்டியிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கே எல்லாமே சேர்த்து நல்ல ஒரு கடல் உணவோடு சேர்ந்த சாப்பாடு தான் இன்றைக்கு செய்திருக்கிறோம். எல்லாமே சத்தம் போடாமல் சாப்பிடணும் மக்கள், ஒரு சத்தமும் இல்லையாக்க.
எல்லாருக்கும் நல்ல பசி, நல்ல டேஸ்டாக இருக்கா? டேஸ்டாக இருக்கா? ஆ,
அப்பா பார்த்தா இப்போ வந்த வேலை. அப்பா மீன் சாப்பிட்றாரு. சாப்பிட்டு பாருங்கப்பா என்ன மாதிரி இருக்குன்னு. செய்ய சொல்லி சொல்லி கொண்டு இருந்தவர். நேரம் போது பிள்ளைகளுக்கெல்லாம் பசி வர போது நேரத்துக்கு சமைங்க நேரத்துக்கு சமைங்கன்னு சொல்லி கொண்டு இருந்தவர்.
நான் பேசி கொண்டு இருந்தேன். நான் பிள்ளைகளுக்கு பசிக்கும் தானே. ஆனால் நல்ல சாப்பாடுக்கு தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
ம் ம் அதெல்லாம் இந்த துப்புரவாக்கி பொரிக்கிறது கொஞ்சம் லேட் ஆகும்.
என்னம்மா? அது
மறுபடியும் மறுபடியும் சுவையில் எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா நல்லா ம் ம் சாப்பிடுங்க.
அதில் மாற்றப்படாது. இன்றைக்கு என்ன சொன்னால் ஒரு நல்ல உறவுகள் வந்திருக்கு.
ஓ
ஒரு எதிர்பாராத உறவுகள். அதோட சாப்பிடாக்க அதுலேயே ஒரு சந்தோஷம்.
சந்தோஷமோ. ம் எனக்கு நல்லா சுவையாக இருந்தது. உங்களுக்கு எல்லாருக்கும் என்ன நீங்கள் சொன்னால் தான் தெரியும். அகல பக்கம் கதைக்கிறது
சொன்னாதான் தெரியுமாண்டா. முடிஞ்சே முடிஞ்சே போயிட்டு.
முடிஞ்சுதாம்மா. வாடு சாப்பிட்டு போட்டு கொடுங்க சாப்பிட்டுட்டு
ஆனால் நீங்கள் சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா முடிக்கிறீங்க. நாங்கள் இங்கே உங்களோட கதையை கேட்டுக்கொண்டு இருக்கிறோம்.
முடிஞ்சுது. உண்மையிலுமே அருமையான சாப்பாடு. இப்படி நீங்களும் செய்து சாப்பிடுங்க உறவுகளோட. நாங்கள் இப்போ இதோட இந்த காணொலியை முடிச்சுக்கொள்வோம்.
அதை விட இங்கே வீடியோ எடுக்கிற நான் சாப்பிடணுமே, பசிக்குது எனக்கு.
பசியிலே நிற்கிற ஆள் வந்து அவருக்கும் சாப்பாடு கொடுக்க வேணும். இதோட நாங்கள் முடிச்சுக்கொள்வோம். நன்றி.
பட் இல்லை இல்லை, அவருக்கு இன்றைக்கு ஒரு நாள் பசி போடும்.
இன்றைக்கு ஒரு நாள் பட்டினி போடணும் மாமா சொல்றேன்.
ஓ, என்றால் அவருக்கு.
பாவம் அவருக்கும் கறியெல்லாம் வெஜ்ஜு இருக்குது, அவருக்கு சாப்பாடு கொடுப்போம். இதோட நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.